அனைவருக்கும் வணக்கம். கராத்தே பயிற்சியாளர் தனசேகரன். நான் சென்னை மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். தமிழரின் தற்காப்பு கலை கராத்தே. இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்துலேயும் கணக்கெடுத்தால் கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு மேலே இந்த தற்காப்பு கலையை பயிற்சி பண்ணிட்டு வராங்க. ஆனால் ரொம்ப வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தமிழனின் வீரக்கலைக்கு அங்கீகாரத்தை நம்ம இழந்துட்டோம். தேசிய அளவிலும் அங்கீகாரம் இல்லை, மாநில அளவிலும் அங்கீகாரம் இல்லை. அதனால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கவனத்திற்கும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கும் கராத்தே பயிற்சியாளர் சார்பாக என்னுடைய கோரிக்கை, இது தமிழரின் தற்காப்பு கலை. இந்த கலைக்கு அங்கீகாரம் தமிழக முதலமைச்சர் நினைச்சா நிச்சயமாக கொடுக்கலாம். அதனால் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அங்கீகாரம் தர வேண்டும். நாங்கள் ரத்தம் சிந்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு முறையான அங்கீகாரம் கொடுத்து தமிழக அளவில் எங்களுக்கு கராத்தே நலவாரியம் அமைத்து தர வேண்டும் என்று இந்த கோரிக்கை மூலமாக தமிழக அரசை கேட்டுக்கிறேன். இன்றைக்கி எத்தனையோ சங்கங்கள் நடந்துகிட்ருக்கு. ஆனால் அவங்க எல்லாம் குழந்தைங்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் 41வது மாநில கராத்தே போட்டி நடத்தி குழந்தைகளை ஏமாற்றிட்டு இருக்க ஒரே சங்கம் TSKA, Tamil Nadu sport karate association. அதனால் இந்த சங்கத்தின் முறைகேடுகளை தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். விளையாட்டு வீரர்களை காப்பாற்ற வேண்டுமாய் இந்த பதிவின் மூலம் நான் தமிழக முதலமைச்சரையும் விளையாட்டுத்துறை அமைச்சர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.